அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மாந்திரிக தாந்திரிக ரகசியம். சங்கடகரா சதுர்த்தியில விநாயகருக்கு எருக்கம் திரி போட்டு விளக்கு ஏற்றி வழிபட்ட பிள்ளைகள் கல்வியில நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் துர்க்கைக்கு விளக்கு ஏற்றி வழிபட நாம் வேண்டிய பிரார்த்தனைகள் நிறைவேறும். வெள்ளிக்கிழமை காலை பத்தரை மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள, அதாவது ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு தாமரை தண்டு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபட தெய்வ குற்றம், குடும்ப சாபம் நீங்க ஆரம்பிக்கும். அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு துர்க்கைக்கு சிகப்பு பட்டு துணி சாற்றி சிகப்பு தாமரைய பாதத்துல வச்சு இருபத்தி ஏழு எண்ணிக்கை கொண்ட எலுமிச்சை பழ மாலை சாற்றி குங்குமம் அர்ச்சனை செஞ்சு அந்த குங்குமத்தை நெற்றில வைத்து கொண்டு வர உடனே திருமணம் நடைபெறும். காரிய சித்திக்கு துர்க்கை வழிபாடு, அதுவும் ராகு காலத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப சிறந்ததா இருக்கும். ராகு காலத்துல கடைசி அரை மணி நேரமான அமிர்த கடிகை நேரமானது சிறப்பான பரிகார நேரமா இருக்கும். இது விளக்கு ஏற்றக்க உகந்த நேரம். ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ளார துர்க்கைக்கு விளக்கு ஏற்றி வழிபட நம்ம வேண்டிய பிரார்த்தனைகள் நிறைவேற ஆரம்பிக்கும். சங்கடகரா சதுர்த்தியில விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். இரட்டை பிள்ளையாருக்கு ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு சந்தன காப்பு செஞ்சு வழிபட கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு செவ்வாய் தோறும் நெய் விளக்கு ஏற்றி வழிபட மூன்று மாதத்துல வேலை கிடைக்கும். விபத்துகள்ல இருந்து தப்பிக்க அவிட்ட நட்சத்திரத்தினால அன்னைக்கு முருகனுக்கு வேல எலுமிச்ச பழத்தை சொருகி அர்ச்சனை செய்யணும். ருத்ராட்சம், சவுக்காரம், துளசி, வில்வம் உள்ள இடத்துல சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்துல செய்வினை அவங்கள அணுகாது. பஞ்ச கவ்ய கலவைய வாரம் ஒரு முறை வீடுகளை தெளிக்க தோஷம் தீட்டு நீங்கி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். பால், தயிர், கோமூத்திரம், சாணம் கலந்த கலவை தான் பஞ்சகவ்ய கலவைன்னு சொல்லுவாங்க. புத்திர பாக்கியம் இல்லாதோர் ஆறு தேய்பிறை அஷ்டமிகளை கால பைரவருக்கு சகஸ்கர நாம அர்ச்சனை செய்தால் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். வியாழக்கிழமை ஒரு நேரம் விரதம் இருந்து மாலை ஆலய தட்சணாமூர்த்திக்கு போய் நெய் விளக்கு ஏற்றி விரதம் இருந்து நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் கருத்தரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெருமாள் கோவில்ல உள்ள கருடாழ்வார் சந்நிதியை சுற்றி வந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபட சர்வதோஷம், கால சர்வதோஷம் நீங்க ஆரம்பிக்கும். வறுமையில இருப்பவங்களுக்கு தானம் கொடுக்கிறது, பூஜை நடக்காமல் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு பூஜை நடக்க உதவுதல், அனாதை பிணங்களை தகனம் செய்யறதுக்கு உதவுதல் ஆகிய மூன்று செயலுமே அஸ்வமேத யாகத்திற்கு சமமானது. தொழில் தடை, கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு நீங்க, வாழ்க்கையில நலம் பெற, வெளிநாட்டு வேலை முயற்சி வெற்றி பெற அப்படின்னு எல்லா நல்ல காரியங்களும் நடைபெற பௌர்ணமி தோறும் நடைபெறக்கூடிய சத்திய நாராயண பூஜையில கலந்து கொள்வது நல்ல பலனை தரும்.
எத்தகைய கிரக தோஷமா இருந்தாலுமே தினமும் சுந்தர காண்டத்துல ஒரு அத்தியாயம் நம்ம சொல்லிட்டு வரனால மிக மிக நன்மை தரும். வாழைத்தண்டு திரியினால வீட்டுல தீபம் ஏற்றினால் குலதெய்வ குற்றமும் குலதெய்வ சாபமும் நீங்க ஆரம்பிக்கும். தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் செஞ்சு அதற்குரிய மந்திரங்களை சொல்லி வந்தா நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரத்தை அன்னைக்கு agathiyar ஓட ஆசீர்வாதம் பெற்று அகத்திக்கீரையை எருமை மாடுகளுக்கு கொடுக்க மரண பயம் நீங்க ஆரம்பிக்கும். ராமேஸ்வரம் ஆலயத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை தீர்த்தமாட இயலாதவங்க கடல் நீரில ஒரு பகுதி இருக்கும் அக்னி தீர்த்தம் ஸ்ரீ ராமர் உருவாக்கிய கோடி தீர்த்தத்துல நீராடினால் பாவங்கள் போக ஆரம்பிக்கும். பித்ரு தோஷம் நீங்கும். அமர்ந்த திருக்கோலத்துல காட்சி தரும் பெருமாள் லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஹயகிரிவர் ஆகியோரை தரிசித்து கேசரி பாயாசம் நைவேத்தியம் செஞ்சு தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். நிரந்தர வேலை மற்றும் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். சிறிது பச்சரிசி எள் திணை சேர்த்து மாவாக்கி எறும்புகளோட புற்றுகளை தூவினா வாயிலா ஜீவன்கள் உண்டு மகிழும் போது அவற்றின் வயிறு வாழ்ந்ததனால் நாம் புண்ணியம் பெற ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.